ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரிச்சான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தம்பத்து கோணம். தம்பத்து கோணம்னு சொன்னீங்கன்னா கோணத்துக்கு பக்கத்தில் இருக்க ஜங்ஷன் தான் தம்பத்து கோணம். தம்பத்து கோணம் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர் தான். கோணம் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர், மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பார்க்குறீங்க, கிழக்கு முகம் பார்த்த ஒரு அருமையான வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். வீட்டோட விசேஷங்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு இன்னோவா கார்லேருந்து ஃபார்ச்சுனர் கார் வரை நமக்கு பார்க்கிங் பண்ணுற மாதிரி உள்ள இடம் வந்து இவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட எல்லா சீலிங்லேயுமே இவங்க வந்து அழகான லைட்டிங் செட்டப்போடு தான் இந்த வீடை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளால பார்க்கலாம். வீட்டோட கம்ப்ளீட்டு வுட் ஒர்க் பார்த்திங்கன்னா டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டு வுட் ஒர்க் எல்லாமே இவங்க வந்து டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் ஹால் கொடுத்து மேலே டாப்பில் சீலிங் ஒர்க்கு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கீழே இருந்து ஃப்ளோரிங்கில் இருந்து நமக்கு டாப் சீலிங் வர இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் லைட்டிங் செட்டப் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போனோம்னா நமக்கு ஒரு ஹோட்டல், அதாவது ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலோ அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வர்றது மாதிரி மிக பிரம்மாண்டமாக பயங்கரமான ஒரு பணம் செலவு பண்ணி இவங்க இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்பனைட்டில் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டில் பிளானிங் அப்ரூவலோட பக்காவாக இந்த வீடை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் அடியில் நமக்கு பார்த்திங்கன்னா இன்வெர்டர் ஏதாவது நம்ம வைக்கிற மாதிரி கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா மூணு சென்ட் முந்நூறு லிங்க்ஸு கொடுத்துருக்காங்க. அதாவது மூணரை சென்ட்டுக்கு இருநூறு லிங்க்ஸ் தான் கம்மியாக இருக்குது. இந்த மூணு சென்ட் முந்நூறு லிங்க்ஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட சேர்ந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பெரிய பெரிய சைஸ், அதாவது நமக்கு பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் பெட்ரூம் சைஸ் எல்லாம் மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபோர் பிஹெச்கேன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டடி ரூமும் சேர்ந்து இது இது கூடால வருது. அதை நம்ம பெட்ரூமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டடி ரூமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ரூம்லேயுமே அதாவது பார்த்திங்கன்னா சீலிங்கில் நம்ம பார்த்திங்கன்னா எந்த ஒரு சீலிங்லையுமே கிச்சன் உள்பட கிச்சன் உள்பட சீலிங்கில் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளைனாக ஒர்க் இருக்காது. எல்லா சீலிங்லேயுமே பக்காவாக லைட்டிங் செட்டப்போட அழகான முறையில் சிறந்த முறையில் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சிம்னிலாம் வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கிலேருந்து எல்லாமே வந்து பிராண்டடான பொருளில் தான் இவங்க வந்து இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க.
டைனிங் ஏரியாவும் கிச்சன் ஏரியாவும் நமக்கு வந்து ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ உள்ள நியூ மாடலாக தான் அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நம்ம அந்த ஸ்டேர் கேஸ்லேயுமே அவங்க வந்து சீலிங் ஒர்க்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதில் லைட்டிங்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கு கீழே ஒரு பெட்ரூமு, மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமு ஸ்டடி ரூமாக இருக்குது. நம்ம அதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பெட்ரூமாகவே. பார்க்குறீங்க, பக்காவான ஒர்க்குங்க. நம்ம பார்த்ததில் ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஒர்க்கில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பக்காவாக ரொம்ப ரொம்ப நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க இந்த வீட்டை. இது வந்து மேலே இருக்கிறதுல ஒரு பெட்ரூம், மேலே இருக்கிறதுல ஒரு பெட்ரூமோட வுட் கபோர்டு ஒர்க்கு, நம்ம சீலிங் ஒர்க்கு பார்த்துட்ருக்குறோம். யார் பார்த்தாலும் இந்த வீடை பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் இந்த வீடை நமக்கு சொந்தமாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளால தோன்ற மாதிரி அழகாக வந்து சூப்பராக அந்த வீடை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் பிளானோட பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த வீடை வந்து இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக இந்த வீடு வந்து பில்லரில் தான் இந்த வீடை வந்து கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்கில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கொடுக்காம அழகான முறையில் எல்லா ரூம்ஸ்லேயுமே சூப்பராக லைட்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடு. இந்த வீட்டை பொறுத்தளவில் பெயிண்டிங்கில் இருந்து அதில் அவங்க பயன்படுத்தியிருக்கிற எல்லா பொருட்களுமே பிராண்டடான பொருட்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டே பண்ணிக்கலாம். அது நம்ம பிராண்டட் தான் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட்டு பண்ணியே நம்ம பார்த்துக்கலாங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது மூணாவது பெட்ரூம். அதாவது நம்ம பார்க்குறதுல பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் மூணு பெட்ரூமுங்க. அந்த மூணு பெட்ரூமில் இது மூணாவது பெட்ரூமு. அதுலேயுமே சீலிங் ஒர்க்கில் இருந்து வால் ஒர்க்கு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான வீடுங்க. அந்த வீடை மிஸ் பண்ணிடாதுங்க. ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்ம தம்பத்து கோணம் கோணம் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு வீடு இந்த ரேட்டில் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. வீட்டுக்கு அவ்வளவு இவங்க வந்து காஸ்ட்லியான ஐட்டத்தில் நல்லா சூப்பராக செலவு பண்ணி இந்த வீடை கட்டியிருக்காங்க. எல்லாமே பாத்ரூம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சைஸ் இல்லைங்க, நமக்கு ஓரளவுக்கு பிக் சைஸில் தான் பாத்ரூம்லாம் கட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லா டிசைனுமே நம்ம ஒரு குறை சொல்ல முடியாத அளவில் யார் பார்த்தாலும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா இந்த வீடை நானே உங்களுக்கு வந்து கொண்டு காமிக்கிறேன். கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே நமக்கு வந்து வீடை போய் பார்த்துடலாம். அதே போல் நமக்கு சேஃப்டி, ஒரு வீட்டுக்கு நமக்கு முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெளியிலேருந்து யாரும் எளிதாக உள்ளே வராத அளவில் அழகாக சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. இரும்பில் டோர்லாம் போட்டிருக்காங்க வெளி சைடில். உள் சைட்லலாம் எல்லாமே டோர் டீ கூட்டில் தான் போட்டிருக்காங்க, தரவோடு போட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் லிட்ரு டேங்கு வச்சுருக்காங்க, தண்ணி டேங்கு. நமக்கு இதில் போர்வெல் கனெக்ஷனும் இருக்குது. அதாவது லோன் வேணும் அப்படின்னாச்சுனாலுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. நமக்கு டிடிசிபி லேண்டில் இருந்து பிளானிங் அப்ரூவ்டு எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லோன் வந்து முழுக்க முழுக்க நமக்கு இந்த வீட்டுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் லோன் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்குறீங்க, மேலே கார்டன், இது ஒரு கார்டனுங்க, ஸ்விம்மிங் பூலெல்லாம் கிடையாது. இது ஒரு கார்டன் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பள்ளம் மாதிரி ரெடி பண்ணி மேலே ஒரு சின்ன ஒரு கார்டன் செட்டப் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நமக்கு நிறைய செடிகள் வைக்கிறது மாதிரி ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் பார்க்குறீங்க, பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு கோவில் இருக்குது பாருங்கள். அழகான கோவில், ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. அந்த ஏரியாவை பார்த்தாலே யாருக்குமே பிடிக்குங்க. அந்த மாதிரி அழகான ரோடு பார்க்குறீங்க. இந்த ரோ வீட்டிலேருந்து ரோடு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்குறீங்க. நான் ஒரு ஸ்கூல் பஸ் போகுது பாருங்கள். இவ்வளோ பக்கத்தில் தான் நமக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு கோடியே மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. இதில் இருந்தும் கம்மி பண்ணி வாங்கி தரது என்னுடைய வேலைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.